ஓல் எடுக்க சொல்லி சுபேசன் ஆஸ்பத்திரியில ஏனண்டாக்க ஆக்சிடென்ட்னு சொல்லி உடனே என்ன சொல்லுங்க இப்படி தசியம் அழிட்டோ இல்ல.
ஓ அப்படி அள்ளிட்டான். ஓ அதுதான் பெரிய காயம். அப்ப ஆத்த சொன்ன வேலைன்னு சொல்லுங்க. அப்பா இதுல அதுல ஒரு பெரிய வாகனம் ஒன்று ஏதாவது போயிருந்தான்னு வந்து சொன்னா அப்ப சரி என்ன மாதிரி தான்.
ம் ஓ நல்லதான் அப்பா. இது என்ன காயத்தை பார்த்தது இப்படி ஒரு இதா இருக்குது.
நாங்களும் அப்படி நினைக்கலன்னு சொன்னா முதல் அவருக்கு இதே மாதிரி
ஆ அதுக்கு இன்னும் கூட தான் இருக்குமில்ல.
அவருக்கும் இதே மாதிரி தான்.
கையில
அவரே காலில் இல்லை, கையில்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மல்லாவில சஜி வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து ஒரு மதிய நேரம் ஆகுது. உண்மைக்குமே நாங்கள் இங்கே மல்லாவின்னு வந்து ரெண்டு நாள் ஆயிட்டு இந்த ரெண்டு நாளையும் வந்து இன்றைக்கு தான் இங்கே வர்ற வந்து எதுக்கான்னு சொன்னால் சுபாஷோட தம்பி தான் சுவேசன். ஸோ சுவேசனுக்கு வந்து திடீரென ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. நடந்த ஒரு நாள் அப்படி தான் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவிலேண்டு இல்லை, இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, அவர்கிட்ட அந்த கால் கை பகுதி அதுலேயும் வந்து கால் பகுதி தான் ஆக சிதைவடைஞ்சு அப்படி இருக்குது. அப்போ நாங்களும் வந்து ஒரு சில வேலை திட்டங்களை இப்போ மாமி வந்து சுவேசன் சுவநாயன் சொன்னாடி அப்போ எங்கென்ன வேலை பளவிலையும் வந்து சுவநாயங்கள் கேட்டுக்கொண்டாலும் நேராக வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை. இப்போ இன்றைய தான் இப்போ நானும் சுவாசனும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசத்தை வந்து வெளியில் ஒரு அவசரமாக போகிறார். அவர் வந்து இந்த சஜியாக்கள் இருக்கிற வீட்லேருந்து இங்கே பாருங்க கதைச்சு கொண்டிருக்க ஒரு ஆள் என்ன செய்கிறாண்டு. ஏன் இந்த டைம் இவ்வளோ பிஸ்கெட் வச்சு சாப்பிட்றீங்க?
பசிக்குது.
பசிக்குதுன்னா இப்போ பிஸ்கெட் தான் தந்திருக்கணும் பிள்ளைய சாப்பிட. அங்கே நட்ராசா வந்துட்டாங்களா?
நான் தான்
இப்போ நட்ராசா ஆ ஆ ஏன் இவ்வளோ பிஸ்கெட் போட்டு தந்திருக்கணும்?
நான் தான் பிஸ்கட் சாப்பிடுவேன். தானே ரோட்ல
தானா எடுத்தா தான் நான் பார்த்துறேன். அம்மம்மா அம்மாண்ட பிள்ளைக்கு இவ்வளோ தர மாட்டேனமே.
டியூஷனுக்கு போகணும்.
டியூஷனுக்கு போகணும்னா வடிவாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஆ ஏன் அப்போ பிஸ்கெட் சாப்பிட்றீங்க?
ம்
அப்போ அம்மா பேசலையே.
ம்
பிஸ்கெட் சாப்பிட்டு இப்போ போக போகிறீங்க.
ம்
அப்போ ஏன் இப்போ பெரியம்மா வந்திருக்கேன்னு தெரியுமோ?
ம்
ஏன் வந்திருக்கேன்?
அப்பா கூப்பிட்டா.
அப்பாவுக்கு எது கொடுக்க? நெக்ஸ்ட் அமௌண்ட் கொடுக்கவோ?
ஆ
அப்பாவுக்கு பார்த்துட்டு போமன்னு சொல்லி வந்ததுன்னு.
ம்
எப்படி இருக்கு பிள்ளைன்னு அப்பா குட்டி இப்போ?
நல்லா.
இப்போ ஓகே. அவ்வளோ கால் அஸ்மி குட்டி மடிவா பார்க்குறீங்களா?
ம்
அப்பாவை குளிசையெல்லாம் கொடுத்தோம்.
ம் ம்
ஆ சரியா, பிஸ்கெட்டை சாப்பிடுங்க. இங்கே தான் இப்போ வந்து நிற்கிறோம். அப்படியே வந்து சுவேசனையும் பார்த்துட்டு இன்றைக்கி என்ன சொல்கிறேன், அஸ்மின் பிறந்த நாளுக்கு அப்புறமா இன்றைய தான் இங்கே வர்றோம். அப்போ இங்கேயே மதிய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே சுவாசங்களை போய் அந்த வேலை திட்டங்கள்லாம் முடிச்சுட்டு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போவார். உண்மைக்குமே என்ன சொல்லுங்க, இப்போ நாங்கள் எவ்வளவு தான் வேலை பல என்ன இருந்தாலும் வந்து உறவுகள் அது வந்து சுவாசனை கூட பிறந்த தம்பியாக இருக்கிற முறையில் கண்டிப்பாக அதை வந்து பார்க்கத்தான் வேணும். இப்போ போய் பார்த்தா தான் இனிமேல் வந்து என்ன நிலவரத்தில் இருக்கிறாருன்னு தெரியும். ஓகே வாங்க பார்ப்போம். அம்மா அங்கே
அம்மா வந்துட்டேன்.
அம்மா சத்தம் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அம்மா தான் இப்போ கொஞ்சம் பேர் அம்மா தான் இப்போ பிஸி. ஏன்னா என்ன சுபேசன் விளக்கையா இப்போ நீங்கள் தானே?
ஓ சமைச்சு கொண்டு விளக்கை இடது கை ரெண்டு வாங்க, சமைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆட ரெண்டு கையும் நீங்கள் என்ன சமைச்சு கொண்டு இருக்கிறீங்க. ம் நாங்கள் வந்து ரெண்டு நாளாக இருந்தாலும் என்ன செய்கிறது, குறை நிற்கிறீங்களோ? ஏன்
இல்ல இல்ல, நீங்க வந்து ரெண்டு நாளா இருந்தாலும் நீங்க இந்த வேலையிலேயே வந்துருக்கீங்களா, அதே பெரிய விஷயம்.
ஆ அப்போ சுரேசனை பார்க்க வராமல் ம் வீடியோவில் பார்த்தது தானே. அப்போ பார்த்துட்டு சரி அப்போ என்ன நானாக தான் இப்போ மம்மி எங்களுக்கு தகவல் சொல்லுவோம், அது நேரம் வீடியோவும் பார்த்து சரி இருந்தாலும் நாங்கள் நேரம் வந்து பார்க்க தான் வேணும்.
பார்க்கத்தான் வேணும். அதான்.
பண்ண வந்து பார்த்து என்ன சொன்னேன் நான் உங்களோட அம்மாடால காய்ச்சி கொண்டு நான் ஓ வரைக்கும் என்ன வந்து பார்த்துட்டு என்ன சொல்லியிருந்தேன்.
ஓ அண்ணா வந்து ஆ
பார்வைக்கு பெரிய தோட்டமாக இருந்தாலும் ஆளுக்கு வந்து ஒரு சின்ன காயங்கள் உண்டா கூட ஆள் டக்குன்னு பயந்து தான்
ஆள் வந்து உடனே பார்த்துட்டு ஏதோ பக்கத்துல வேலையாம்.
ஓ அங்கே தான் போகிறார். ஓ ஒரு அம்மாவுக்கு வீடு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ஓ அண்டா போயிட்டு திருப்பி வருவேன்னு சொன்னவர் வந்து பார்த்துட்டு தான் போறேன்ப்பா.
ஓ என்ன சொன்னார் ரெண்டைக்கு முன்ன கைப்பாக்கோட சாப்பிட்டுட்டா.
ஆ நல்லா
ஓ அப்படியே சாப்பிட்டு நில்லுங்க, நான் வந்து பின்னேரம் கூட்டிகிட்டு போகிறேன்ண்டு.
ஆள் வந்து தம்பியாரை கேட்டவராகும் என்னண்டு போனது என்னண்டு விழுந்தேன்னு எல்லாம் வடிவா கேட்டுட்டு தான் வடிவா பார்த்துட்டு போறேன்.
என்ன ஆ ஓ நீங்கள் இருந்தால் அந்த கால் காயமெல்லாம் வடிவாக காட்டையில் எங்களுக்கு.
அது என்னன்னு சொன்னா காட்டே இல்லாது, வீடியோல காட்டே வாங்க இப்போ வந்து நேராக வந்துருக்கீங்க பார்த்து பயந்து
அப்போ அதனாலே ஆ வீடியோவில் காட்டையில அது சரி. அதான் இப்போ கா நேராக வந்து பார்த்துட்டு போமாண்டு. ஆ அந்த தான் நல்லா பார்க்குறாவாம் அப்பா சொல்கிறா ஏன்னா ஆ
ஆ ஓ இவ காண்பா.
எனக்கு நல்லா தான் வீக்குது.
உடம்பெல்லாம் மேய்க்குதோ?
சரி உங்களை தான் பார்க்க வந்துருக்கணும்.
அப்போ தெரியும் தானே என்ன கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறீர்.
வீடியோ பார்த்து
என்ன சோகமாக இருக்கு ஆளுக்கு?
ம்
காயத்தின் வேலையோ அல்லது வீட்டுக்கு அடைபட்டு இருக்கிறாண்டோ?
எல்லாருக்குமா அந்த சொன்ன பட்டாம் நீங்க சொன்ன மாதிரி என்னன்னு சொன்னா நெடுகாலம் வெளியில போய் வாரது தானே, அது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை.
ஓ
என்ன
அது சரியோ உண்மைதான்.
ம் ம்
நாள் எப்போ பார்த்தாலும் ஒரே ஓட்டம் பாட்டமாக தான் தெரிகிறாரு.
அந்த சொல்லுவாங்க தெரியுமா, நூறு வேலை செய்யலாம் ஆனா சும்மா ஒரு இடத்துல இருக்கிறதான் கஷ்டம்.
அப்போ தெரியாது தானே இருக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு. இப்போ என்ன குடிச்சிட்டு இருக்க
ஆ
தண்ணி தண்ணி.
தண்ணி தானோ?
தண்ணியா குடிச்சிட்டு இருக்கிறேன்.
காயங்கள்லாம் இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் மாறிட்டோம்?
காயம் நீங்க அப்படியே போய் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய காயம் தெரியும்.
அப்பா இது என்ன காயத்தை பார்த்தது இப்படி ஒரு இதாக இருக்குது.
அது நாங்களும் அப்படி நினைக்கலன்னு சொன்னா முதல் முதல் ஹாஸ்பிட்டல்ல காயம் கட்டித்தானே இருந்தது.
ஆ அப்பா ம்
அப்ப நாங்களும் நினைக்கல இவ்வளவு பெரிய காயம் உண்டு, இதை அவர் தானாவே விட்டுட்டே
ஆ நாலு நாளே இவ்வளோ பச்சை காயமாக இருக்கு. சரியான வேதனையா இல்லை உமக்கு?
அந்த கால
அது ஒரு நாள் அடுத்தடுத்த ரெண்டு நாள் வேதனையாக இருந்தது. சும்மா அப்படி வச்சிருக்கே வேதனையாக தான் இருந்தது.
ம்
இந்த என்ன சொல்லுங்க
ம்
இப்போ வந்து
அப்ப தேய்ச்ச காயம் தானே, இந்த சுள் சுள்ளன்னு இந்த இழுக்கும் தெரியுமா, அந்த அப்படியா
ஓ இழுக்குமோ ரோமங்களும் இருக்குதானே அந்த இடத்துல என்ன?
இப்போ வந்து நடக்க தான்
அப்படி இந்த
அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையா தங்கி நின்று ட்ரீட்மெண்ட் செய்யலாமே என்னன்னு இப்படி இவ்வளோ பெரிய கம்மியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நான் பாத்திரம்னு என்ன சொல்கிறது, அப்படியே பச்சை காயமாக தான் இருக்குது.
அதுதான் இவ்வளவு பெரிய காயத்துக்கான உடனே அனுப்பிட்டாங்க.
என்ன வழுவழுப்பாக இருக்குது. அந்த எண்ணெய் ஏதோ போட்டிருக்கிறீங்களோ?
அது கிரீம் பூசுறோம் நாங்கள் அவிட்டுட்டு
கிரீம் பூசிட்டேன்.
ஆ க்ரீம் பூசிருக்கோம். இருந்தாலும் இந்த காயத்தை நான் பார்த்தோன்னு இன்னும் இவ்வளோ பச்சை காயத்தோட வீட்டில் இருக்கிறீங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் நேரத்துக்கு நேரம் வந்து பார்த்து மருந்துகள் அப்படியெல்லாம் போட்டிருப்பேன், பேண்டேஜ்.
நேரம் தருவாங்க.
சுற்றி அப்படின்னு
ஆனால் அவங்க என்னன்னு தெரியல, உடனே அனுப்பிட்டாங்க. நான் உடனே மருந்தை கட்டி அனுப்பிட்டேன்.
ஆ ஹாஸ்பிட்டலாலே அனுப்பிட்டோமோ, வீட்டை போய் நிற்க சொல்லியாச்சு.
ம்
அப்போ என்ன மருந்து ஒன்று எடுக்கிறீங்க உள்ளுக்கு?
இது வந்து நாங்கள் ப இது கொடுத்த மருந்து தான் கொடுக்குறோம். மற்ற வந்து சாப்பாடு சாப்பாடாலே
ஆ சாப்பாடு. ஓ உண்மைதான். இப்போ என்ன சொல்லுங்க, நாங்கள் எவ்வளோ மருந்து எடுத்தாலும் வந்து அதுக்குரிய சாப்பாடு. இப்போ இந்த புண்ணு ஆத்திரக்குன்னு சொன்னால் முருங்கைக்கீரை எல்லாம் சாப்பிட்றாரு.
ஓ முருங்கைக்கீரை, புண்ணக்காய்ச்சி முருங்கைக்கீரை, நல்ல முட்டை, நல்ல கவுப்பி, கடலை அப்படியான சாப்பாடுகள் வந்து கொடுக்கணும்.
ஆ
கீரை வகைகள், பழங்கள், பழங்கள்லாம் கொடு.
கீரை வகைகள். ஆ அப்போ அந்த மாதிரிலாம் கொடுக்க சாப்பிடுதோ சுரேசன்?
கக்கரியால்
ஆ கக்கரிக்காய். அப்போ அப்பாவுக்கு என்ன இவன் என்ன கொடுக்குறவ கொண்டு வந்த அப்பாவுக்கு?
அவ குளிச கொடுப்பா.
ஆ அப்போ இப்போ சுபேசன் பின்னுக்கு இருந்தான்னா முன்னுக்கு ஓடிட்டு இருந்தாங்க.
ஐயோன்னு.
அப்போ அவருக்கு இன்னும் கூடவே இருக்குமല്ലോ.
அவருக்கு இதே மாதிரி காயம் கையில்
அவருக்கும் இதே மாதிரி தான். அவரை காலில் இல்லை, கையில்.
ஆ இப்போ உங்களை இந்த காயம் மாதிரி அவருக்கு கையில் இருக்குதோ?
கையில்
ம் இது இப்படி இவடுத்த இங்காலையும்
ஐயோ. ஆனால் ரெண்டு பேரையுமே விட்டுட்டு நம்ம வீட்டேண்டு தான்.
உடனே
ஆ
ஏண்டா எலும்பு முறிவு ஒன்றும் இல்லை தானே.
ஆ உள்ளுக்குள்ளே எந்த விதமான இதுவும் இல்லை, முறிவுகள் தேஞ்ச காயம் ஆழமா இல்லை.
ஆ மற்றது தே தேஞ்ச காயம் தான். இந்த ஆழமாக அள்ளி இருந்ததுண்டா கொஞ்சம்
அப்போ கையில எல்லாம் இப்போ பார்த்து தொப்புளங்கள் இருக்குது, அது என்னத்துக்கு?
அது இந்த கைதான் சரியான உள் காயம்
இது இந்த க விளையாக்க இந்த கையை இப்படி ஊண்டி விட்டுட்டேன்.
ஆ அப்படி ஊண்டிட்டீங்க, அதுண்ட எஃபெக்ட் தேஞ்சு.
ஊண்டினோட அது நல்லா இதுண்டுட்டாங்க.
அது இப்படி இந்த அப்படி அப்படி
அப்போ உள்ளுக்குள்ள காயமா இருக்கும் இவ்விடத்துல.
ஓ இவ்விடத்தை இவ்விடத்தையெல்லாம் காயம் தான்.
இவ்விடத்தை தான் அள்ளி போயிட்டாங்க. நான் இந்த இடத்த அப்படி அள்ளிட்டேன்.
ஓ என்ன சொல்லுங்க, இப்படி தசையா அள்ளிட்டோ?
ஓ அதுதான் பெரிய காயமா.
அப்ப இனிமே புது தசையா வரைக்கும் இந்த ரே என்றும் இருக்காண்டோ?
என்ன
அப்படி
அது என்ன அப்பா சொன்னார், ஊசி ஏதாவது போடுவாங்களாம் தசை வளரும்னு.
அப்படியோ?
இப்படி அவ்வளோத்துக்கு பெரிய காயம் வந்து நான் இல்லை.
அம்மாளே.
என்னென்னா இந்த இந்த தோல் இருக்குல்ல, இந்த தோல் அவெல்லாம் பிஞ்சிட்டு அப்படியே
ம் ஆ தோலெல்லாம் பிஞ்சிட்டுது. பிஞ்ச எடுத்த மாதிரி இல்லையோ?
அதை எடுத்துட்டாங்க அப்படியே. இந்த நடுவில் மட்டும் கிடக்கு.
ஆ அது
ரெண்டு பக்கம் இப்படி காயம், இந்த நடுவில் மட்டும் இந்த தோல் இருக்குது, ரெண்டு பக்கம் காயம்.
ஆ ஐயோ ஒன்றாலுமே சாதாரணமாக சொல்லுறேன் என்ன சஜி, எவ்வளோ வெளியே தான் இருக்கும் என்ன?
இது பிச்சை எடுத்துட்டாங்க இந்த பிஞ்சதை.
எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெருப்பு சுட்டாலும் நான் காயம் பண்ணாலும் அதுதான் பெரிய சம்பவமாக இருக்கும்.
ஆனா தசை அப்படி ரேகையோட வளரும் நினைக்கிறேன்.
வரும்.
ஆ
ஆ
ஏன்
மேடம்.
அண்ணா இந்த பொக்களங்கள் உடைஞ்சா வருது இல்லை?
சொல்லுங்கப்பா, இந்த சின்ன எங்களுக்கு பிளேக் எல்லாம் அப்படி ஓட்டினா திரும்பி
ஆ திரும்ப வருது.
இல்லை இல்லை இந்த பொக்களங்கள் இப்போ உடைஞ்சி எங்களுக்கு பொக்களங்கள் வாராதான், உடைஞ்சா திரும்ப வாரது தானே.
ஆ ஓ வந்தேன்னா திரும்ப வேற தானோ அப்படி பார்க்க இருக்குமே.
அந்த மாதிரி வரும் என்ன.
ம் அது இந்த இவ்விடத்துலேயும் சாடையா அப்படியே உறைஞ்சி இருக்குதுன்னு கையைத்தான் அப்படியே தான் பிடிச்சிட்டு நான் ஊண்டி
இந்த வடும்
ம்
பிடிச்சோன்னு கால்.
அள்ளி
ஆனால் கால் நல்லா தேஞ்சிருக்குது.
ஆள் இப்படி என்னண்டு. ஆனா அங்கால கால் அப்படி, இங்கால கையில காயமா.
அப்போ இப்படி நடக்க நீர் எங்க கிளிநொச்சி ஃபர்ஸ்ட் சொல்லிக்கோமக்கு எப்படி இருந்திருக்கும் டாக்டர்?
நான் கிளீன் வச்சு சொல்லிக்க வந்து பதட்டமா இருந்து. ஆனா வந்து இந்த இவ்வளவு பெரிய இதுன்னு சொல்லல எங்களுக்கு.
ம் அப்போ என்னன்னு சொன்னவ?
விழுந்துட்டாங்கன்னு சொன்னோன்னா நாங்கள் நினைச்சது வந்து இப்படி சும்மா கீறல் காயம்.
என்னண்டா விழுந்தோடனே நாங்களே எழும்பி போயிட்டோம் உள்ளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் ஆ நீங்களும்
நாங்களே எழும்பி ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போயிட்டோம்.
நானும் அந்த டைம் ரத்தம்.
ஹாஸ்பிட்டல் வாசல் தான் விழுந்தது.
ஆ ஹாஸ்பிட்டல் வாசலுக்கிட்ட விழுந்தாங்க.
ம்.
நல்லா போயிட்டு
அப்போ அதால் நினைச்சாங்க பெரிய காயம் இல்லை, அவங்கள எழும்பி போயிட்டாங்க.
எழும்பி போயிட்டாங்களா? ஆனால் ரத்தமாக கொஞ்சம் இருக்குமே, ரத்தம் போயிருக்குமே.
பிறகுதான் ரத்தம் வந்தது. இவ்விடத்தை இங்கே இந்த கையில் மட்டும்தான் ரத்தம் வந்தது எனக்கு.
ஆ மற்ற தேய்ச்ச காயம் தானே என்ன?
ஓ. அப்போ பிறகு போயிட்டு மருந்தை கட்டிட்டு விட்டுட்டாங்க.
ஆ ஆனால் இது எல்லாத்துக்குமே அம்மாவுக்கு தான் நான் அதிர்ச்சியாக இருந்தேன். என் அம்மா சொன்னால், நான் மருமக காய்ச்சி தான் வந்தது, சுவேசன் என்ன டியூஷனுக்கு கொண்டு போயிட்டு அப்போ இங்கே இன்னும் ஏற்றி கொண்டு வரையிலே நேரம் போட்டு நேரம் போட்டு கோல் எடுக்க சொல்லிச்சான் சுவேசன் ஆஸ்பத்திரியில.
டியூஷனுக்கு. ஓ ஹாஸ்பிட்டல்.
ஏனண்டாக்க ஆக்சிடென்ட்னு சொல்லி உடனே கொண்டு அப்பாவை டக்குனு அஸ்மி ஏற்ற விட்டு தாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தோன்னு சொல்லி சொன்னேன்.
அந்த நாம புறா கிளிநொச்சியில தான் வந்தது. வந்து மன நான் நினைக்கல இந்த இவ்வளோ பெரிய காயம் மட்டும் உண்மையா எனக்கு தெரியாது. இவர் அவுட்டோன அவுட்டோன தான் அந்த பெரிய காயம் எங்களுக்கு தெரியுது.
அதான் ஐயோ எனக்கே இப்போ பார்த்ததா இருக்கு என்ன. அதான் கடவுளே இப்போ மேலால தான் கொஞ்சம் உரசி இருக்கனாலே அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லை.
ஆனா அதுல ஒரு என்னன்னு சொன்னா அதுல நின்று பார்த்த வேறு சொன்ன வேலைன்னு சொல்லுங்க அப்பா.
ம்
இதுல அதுல ஒரு பெரிய வாகனம் ஒன்று ஏதாவது போயிருந்தான்னு வந்து சொன்னா அப்ப சரி என்ன மாதிரி தான்
ஓ நல்ல காலமா அந்த டைம் ஒன்றும் வாகனம் போக்குவரத்துல கடவுளே.
வரையில
ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாலே விழுந்தாலும் உடனே போய் என்ன அதில் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய மாதிரி தான்.
தாங்களா ஒலிம்பிக்க
அதே டைம் நீ சொன்ன மாதிரி அப்படி ஒன்றும் நடக்கலை. அதான் சொல்கிறேன், எப்போவுமே கடவுள் கூட இருக்கிறாருன்னு என்ன நல்ல காலம். அந்த தலைக்கு வந்த தலைப்பாவோட போனன்ற மாதிரி இப்படியா ஒன்று சம்பவம் இருந்திருக்குன்னு.
தலைப்பாட போன மாதிரி
இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ ஒரு டிரைவரை தண்டிக்க கொஞ்சம் நிதானமான டிரைவராக தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஏன்னா நான் ஃபஸ்ட் இப்படி கேள்விப்பட்டோன்னு வச்சது இன்னத்தோட மோது போட்டோ இல்லது ஆடு நாய் அப்படி எதுவும் குறுக்க போய்த்தான் வந்திருக்கோன்னு சொல்லி அந்த மாதிரி இல்லை தானே என்ன.
என்ன அப்படி இல்லை, இது டயர் பின் டயரும் தேய்ச்சி விட்டுட்டு தானே அது நல்லா சறுக்குப்பட்டாங்க. எப்படியும் இப்படி போய் இப்படி வளைஞ்சு தானே வரும். இப்போ கொஞ்சம் சரிஞ்சு தானே பைக் போகும்.
ம் ம்
அப்போ அதை நல்லா சறுக்கி விட்டுட்டு போயிட்டோம். ஆனால் என்ன கட்டித்தனம் வேண்டாம் உடனே தாங்களா ஒலிம்பி ஹாஸ்பிட்டல் போயிருக்கணும்.
அதான் அதுக்கே ஒரு மென உறுதி வேணும். நாங்கள் அந்த இடத்துல படுத்துருந்துண்டு வலிக்குது வலிக்குதுன்னு கத்தி இருப்போம். அதான் என்ன சொல்றது, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் உண்டு என்ன.
ம் சரி, வந்த நீங்கள் பார்த்தாச்சு.
ஓகே சரி. ஆ ஓ
கொஞ்சம் நிமிடங்கள் மற்ற உங்களுக்கு கெக்கரிக்காக்கள்னா நல்லா பிடிக்கும். இந்த இப்போதான் அம்மா வந்து சொல்லிட்டு போறா கெக்கரி எல்லாம் பிடிங்கி வச்சிருக்கண்டு.
ஆ அப்படிங்க வச்சுங்க ஃப்ரெஷ் கேட்கிறேன் சாப்பிடலாம். அப்படியே இருந்தா அவங்க அண்ணன் என்ன வேண்டியது நானே தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் டைம் மட்டும்.
வாராக்கெல்லாம் சரி நெக்ஸ்ட்
ஓ அப்போ எனர்ஜி வேணும் தானே வேற எல்லாத்தையுமா.
அங்கரா அங்கரா வேணிங்கன்னு வந்தாங்க.
அட கடவுளை இப்படி சொல்லியிருந்தா அதே தண்டிக்கலாம். பார்த்தீங்களா என்ன இவர் நெக்ஸ்ட் டைம் மட்டும் தான் வேண்டிக்க பயங்கர விருப்பம்.
அது
இல்லை இல்லை, நெக்ஸ்ட் நான் நெக்ஸ்ட் டைம் குடிக்கிறேன்.
ஐயோ அப்ப நீர் குடி மேல நீர் பாக்குறது தானே விளக்க இடக்கையா இருந்து.
எனக்கு தான் நேற்று லவணியும் வந்து நெக்ஸ்ட் மோட் கூட வந்தா நான் தான் உடைச்சு குடிக்கிறது. சரி ஓகே பரவாயில்ல.
ஆ சே
தென்பா நான் நான் குடிச்சு போட்டு வேலை செஞ்சு தரேன்.
ம்.
அதானே என்ன விளக்க இடக்கையா இருக்கிறீர். சரி இப்போ பிஸ்கெட்டு மிக்சர் இருக்கு அதையாச்சும் சாப்பிடும் ஏன்னா.
பின்ன டீயோட
சரி எதை எப்படியோ சஜி உண்மையாக நல்லா பார்க்குது. அப்படி உண்மை கேட்கணும் எப்படி நல்லா பார்க்குதாவ பிரச்சனை நீரா உம்மண்ட வேலைன்னு சொல்லும்.
ஓ.
அப்போ அவாக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும், உற்சாகமா இன்னும் இன்னும் பாப்பா என்ன என்ன அவ்வளோ பொறுப்பாக பார்க்குறான்னு சொல்லிட்டு இப்போ சஜி சொல்லுது என்ன வரியா அவங்க அப்பாண்ட வாயாலே எல்லாமே எனக்கு கேட்டாச்சு அப்படி பார்க்குறான்னு சொல்லிட்டு நல்ல விஷயம் இது.
ம். ம்.
இப்போ ஒரு மனைவி மேலும் கண்டிப்பா அப்படியே நான் கணவன் வந்து பாருங்க, அவர் என்ன சொல்ற குடும்பத்துக்கு தலையா இருக்கிறார். இப்ப அவர் வந்து ஒரு படுக்கையில இருக்கும்போது கண்டிப்பாக மனைவியின் ஒரு பிரதான கடமை அவரை கண்ணுங்க தான் வடிவா பார்க்கணும்னு சொல்லி.
ம்.
ஏன்னா உங்களோட பிரேயும் தான் வந்து பாருங்க வந்து அப்படி ஒரு ஆபத்துல இருந்து நான் தப்பிச்சிருக்கிறேன்.
அதைத்தான்
இப்ப நல்லவர்களுக்கு எப்பவுமே எல்லாம் நல்லதா தான் நடக்கும்.
நான்
உண்மைக்குமே இப்ப நாங்க வீடியோவா பார்த்தாலும் நேரா வந்து பார்த்தது வந்து என்ன சொல்றது, ஒரு எங்களுக்கு மனசுக்கு ஆறுதலா இருக்குது. உண்மை பார்த்துன்னு சிரிச்ச முகத்தோட எங்களுக்கு ஒரு உற்சாக போட்டி இருக்கு. சரி, அப்ப பிரச்சனை இல்லை சுவேசன் இப்ப சொல்றாரு உள்ளுக்குள்ள எங்க காயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிக்குள்ள ஏன்னா நல்ல தானே இருந்தாலும் அந்த தர்ற குழு சேலையும் போட்டுக்கொண்டு நல்லா தென்பா சாப்பிடும். ஏன்னா அண்ணா மாதிரி சாப்பிடும். சரிதானே?
அதான்
வடிவா ஒரு சாப்பாட்டையும் கழிக்காம சாப்பிட்டு கொண்டும் இப்போ அண்ணா ஒரு அலுவலா போட்டார். என்னையும் சஜின் கைப்பக்குவத்துல என்னெல்லாம் சமைக்கிறா போல நடக்குது.
சா- நல்லா சாப்பிட்டு போங்க.
வடிவா சாப்பிட்டுட்டு இருக்கடா வந்து ஏத்துறேன்னு சொன்னேன். சரிதானே?
ம், சாப்பிட்டு கொஞ்சம் ஆறுதலா இருந்துட்டு போங்க.
ஓகே.
நேரம் டைமா
ஓ, அப்போ நீ ரெஸ்ட் எடுக்கும் போதே நித்திரியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
டிவி பார்ப்பேன்,
நான் ஒரே டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
டிவி பார்க்குறதும் ஃபோன் பார்க்குறது அப்படின்னு பொழுது போகுது என்ன.
இல்லாட்டி ஃபோன் பார்க்கறது.
சரி, ஓகே. அப்போ உண்மைக்குமே எங்களுக்கு வந்து பார்த்தது இப்போ நானா வேற வந்து பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம். நேர சுவேசனை பார்த்தது. இனிமேல் நாங்கள் இங்கே நின்று மதிய சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு பின்னேரம் போல் போவோம்.
சாப்பாடை சாப்பிட்டுட்டு ம் ஓ நின்னுங்க.
சந்தோஷம் தானே?
இப்போ நைட் சாப்பாடு சாப்பிட்டு பின்னரம் போல போங்க.
அட, நான் மதியம் ஒன்றா தான் நைட்டுக்குன்னு சொல்கிறா.
ஓ இப்போ இங்கே தானே நிற்க போறீங்க, நீ போய் என்ன செய்ய போறீங்க?
ஓ, ஆ சரியா,
அப்போ நின்றுட்டு ஒரு ஏரியா நான் வேலை முடிச்சிட்டு வேலை எப்படி பின்னேரம் ஆகும் ஆகும்.
பின்னேரம் ஆகும்.
அப்போ நின்றுட்டு ஒரு ஏரியா போங்க.
நல்ல விஷயம்.
ம்
அஸ்மின் பிறந்த நாள் பிறகு இப்போ தான் வேற என்ன.
ம் அஸ்மின் பிறந்த நாள் பிறந்த அஸ்மின் பிறந்த நாள் இந்த ஒன்பது தான் நடந்தது.
ம். ஓ ஆ இந்த மாதம் ஒன்பதாம் நடந்தது.
ஒன்பது.
சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு பின்னேரம் போல போவோம். வந்தது சந்தோஷம். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறீங்க வந்து சுபேசனை நேசிக்கிற அன்புள்ளங்கள் உண்மைக்குமே ப்ரே பண்ணுங்கோ என்று சொன்ன எத்தனையோ விதமான உள்ளங்கள் பார்ப்பீங்க. இப்போ சுபேசனுக்கு ஒரு அம்மா அப்பாவா அண்ணா தங்கை அப்படி பல வகை உறவுகள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து எளிதில் குணம் அடைய வேணும்னு சொல்லிட்டு உங்களோட பிளஸ்ஸிங்கும் தேவைன்றது சொல்லிக்கொண்டு அப்படியே நாங்கள் பிறகு மீதியான வீடியோ தொடருவோம்.
ஐயோ.
அஸ்மி போட்டிருக்க நைட்டி எனக்கு பிடிச்சிருக்குது. நாங்கள் அஸ்மி வீட்டை வந்து மாந்தோட்டத்தில் நல்லா காற்று வேண்டிட்டு இருக்கிறோம். என்ன அஸ்மி?
ஓ,
அஸ்மி என்ன செய்யுது
நான் மரத்துல தொங்கணும்.
மரத்தில்? அப்போ தொங்கி காட்டு பேமாக்கு பாப்போம். Wow, super. வடிவா தொங்கணும், விழாம தொங்கணும்.
மரத்துல இருந்தா அந்த மரத்துல எல்லாம் ஏறி.
நல்ல இருக்கதானே என்ன? இதுலயே நீங்கள் வளமையா அந்த காற்று வரணும். இதுலேயும் வருவியா? ஓ, மேலே ஒரு ஒரு கமுகு மரத்தில் என்ன?
ஓகே, இப்போ சஜிட கையால் நல்ல கேரசாரமான நண்டு குழம்பு, அப்புறம் வந்து புது விதமான ஒரு சமையலை வந்து இன்றைக்கு தான் முதல் தடவையாக சாப்பிட்றோம். பாருங்க என்ன திறந்துருக்காண்டு
எங்களோட வீட்டு கெக்கரிக்கால வந்து பால் கறி வச்சனாங்க.
பால் குறை வச்ச உண்மைக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் அப்படியே என்ன இந்த இடத்துல தான் சாப்பிட்டு நாங்கள் அப்படியே எனக்கு நித்திர தூங்குற மாதிரியே இருந்துச்சுது.
சாப்பிட்டு நாங்கள்
உண்மைக்குமே நல்ல ஒரு சமையல் சாப்பாடு சாப்பிட்டு வந்தாச்சுது. இப்போ வந்து இதில் இருக்க நல்ல ஒரு காத்தோட்டம் நல்லா இருக்குது. சஜிக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் எனக்கு கக்கரிக்காண்டா
கெக்கரிக்காய் அந்த வீடியோக்கள்லையும் பார்க்குறதா என்னுடைய காசு கொடுத்து காசு கொடுத்து வாங்கி எல்லாம் சாப்பிட்றது.
முறுக்க முறுக்காண்டு கடிச்சு சாப்பிடுறது. அப்போ சாப்பாடு அதாவது சாப்பிட்ட சமைக்க பார்த்தாக்க இங்கே கொண்டு வந்துட்டா. உண்மைக்குமே என்ன சொல்கிறோம், கறியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்த மாதிரி. இது என்ன இப்படி குட்டி காயாக இருக்குது சஜி?
இது வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுறது. நீங்கள் அந்த பார்க்குற இல்லையா, சைனீஸ்காரர் எல்லாம் ஒரு டின்னுக்குள்ள ஒரு இந்த எடுத்து அப்படி எடுத்து சாப்பிடுவீங்க.
ஓ ம் ம்
அது அப்படி இப்படி ஒரு நிறுவனமாக தான் அந்த இது வந்து இங்கெல்லாம் இது கொடுக்குறேன் இல்லை, சந்தை கொடுக்குறேன் இது.
ஆ இங்கே இது வெளிநாட்டு ஏற்றுமதி தானோ?
இது வெளிநாட்டு ஏற்றுமதி. அதை டின்னுக்குள்ள அடைச்சி ஏற்றுவாங்க.
அப்போ ஸ்பெஷல் தான்.
அடைச்சி ஏற்றுவாங்க.
ஆ
இது வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று தான் வந்து செய்கிறது.
அப்போ இந்த பருவத்தில் பிடிங்கி தான் கொடுக்குறதோ?
ஓ இது இல்லை, அது ஒரு குட்டி. இது வந்து கொஞ்சம் பெருசா பெருசாயிடுச்சு. அந்த குட்டி தான் விலை கூட.
ஓ இதில் விட ஆனால் அந்த டேஸ்ட் தன்மையும் அதே மாதிரி தான் இருக்கும்.
குட்டி வந்து ஓ குட்டி அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. அந்த சின்ன தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
இந்த குட்டி வந்து இந்த அளவு காய் வந்து கிலோ ஏதோ இருநூற்றம்பது ரூபாய்க்கும் போக போக பெரிய காய் வந்து இருநூறு நூற்றி ஐம்பது அப்படின்னு குறைஞ்சு போகும். நல்ல பெரிய காய் வந்து ஆக விலை குறைவா இருக்கும். அஞ்சு ரூபாய்க்கும் சில நேரம் எடுப்பாங்க.
ஆ கிலோவோ?
அந்த ஓ பெரிய காய். ஓ அந்த சில சில காய் வந்து நல்ல பெரிய காய் தான் நாங்கள் இங்கே பார்த்து வாங்குறது. அந்த காயெல்லாம் விலை குறைவாக தான் எடுப்பாங்க.
ஓ பார்த்து. அப்போ இதில் என்ன சொல்கிறது, கடுகு சிறுதான் காரம் இருந்து சின்ன காரம் விஷயம் இருக்கும் போல டக்குன்னு மனம் வேண்டுவா எடுத்து சாப்பிட்றேன்.
இது அப்போ இதுல தான் நல்ல நாங்கள் சாப்பிடுவோம். வேணாம், நான் சாப்பிட்றேன் இல்லை இப்படி பச்சையா.
ஏன் அம்மா ம் குருத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு. வாவ், இதெல்லாம் கறி வச்சுங்க. ஆ கொஞ்சம் பெரிய காயா.
ம் அது கொஞ்சம் பெரிய காய் எடுத்து அந்த வைப்பேன்.
ம்
அந்த கறி வைக்கிறதே நல்ல ஒரு பதம் ஒன்று இருக்குன்னா நல்லா ரெண்டாவது பால் அவிய விட்டுட்டு முதல் பால் நல்ல வடிவா கட்டி பால் விட்டா நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம் ஆ பால்லே அவிய வச்சுட்டு ரக்குவா பருவமாக இப்போ முதல் பால் விடுறோம்.
விட்டு ரெண்டு வருவோம்
நான் அப்போ சாப்பிடக்க நான் சொன்னேன்ல நல்ல திக்கான பால் விட்டுருக்கணும்.
டேஸ்ட்டு.
அம்மாளே என்ன சொல்கிறது பா.
ஆ இது ஒரு டேஸ்ட் தான் அந்த பெரிய காயம் விட. ஆ
ம் ஐயோ ஐயோ சூப்பராக இருக்கும். சாப்பிடாக்கு முன்னமே நான் இவ்வளோமே சாப்பிட்டுருப்பேன். உண்மையிலே வயிறார வடிவாக சாப்பிட்டாச்சுது. ஆமாம், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாத்துங்க. அப்போ ஒரிஜினல் பொருள் எல்லாத்தையும் நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறீங்க. ம் அப்போ அதுதான் இப்படியா இங்கேருந்து வந்தால் பர்சனலாக வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் இப்படியான காயை இங்கே சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
இல்லைன்னா பாருங்க இங்கே வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறாங்க.
அது ஒரு நிறுவனத்தால் வந்து அடிப்பினோம் நாங்கள் காய. அவையில் அங்கே கொண்டு எங்களை காயை தெரிவு செஞ்சு முதல் தரம் தான் அந்த காய் எத்தனை கிலோ அப்படின்னு ஒரு நாள் மாயம் காய்
ம் ஆ ஒரு நாள் ஒரு நாளுமா
வாங்கி கொடுக்குறது. இது ஒரு மாதம் தான்.
ஒரு மாதம் தான்.
இப்போ நாங்கள் இப்போ இங்கே வைக்கிறோம்னு சொன்னால் ஒரு ஒரு மாதம் தான். ஒரு மாதத்துக்குள்ளேயே காய்ச்சி எல்லாம் முடிஞ்சிடும். ஓ ஓ
ஆ அதுவும் அப்படியா? ம் நல்லா இருக்கு. வளமைக்கு எதிராக வந்து நல்ல காத்தோட்டமாகவும் நல்ல குளிர்ச்சியாம இருக்கு.
அது என்ன சொன்னா ஃபுல்லா வந்து தண்ணி அடிச்சு வச்சிருக்கிறப்பா.
இன்றைக்கு இன்றைக்கு அடிச்சு எங்க மதியம் வெயில் நிறைய அடிச்சுட்டாங்க.
ம் வெயிலால அடிச்சு
நட்ராஜன் சோகத்தில் படுத்துட்டு இருக்குது.
களைச்சி வாங்க, களைச்சி விட்டோன்னு படுத்துட்டு
அப்படியே நட்ராஜ் மற்றது என்ன ஜுபியா?
ஜுவி
ஜுபி சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஜுபியும் படுத்துருக்குது.
சாப்பிடுங்க.
ஓகே பாருங்க, நல்ல ஒரு சோழியானதுல அப்படியே எஞ்சால பாருங்க, நிறைய கமுகு கண்ணு கமுகு கண்ணு என்ன விற்பனை செய்றீங்க?
ம் வேணுமெண்டா கொண்டு போங்க.
ஆ இல்லை அப்படியே ஒரே லைன்லேயே அடி கிடக்குது. அப்படி அங்கால தென்னங்கண்ணு பதிவு வச்சிருக்காங்க.
ம்
இந்தாங்க. இது என்ன கோழியப்பா?
வெள்ளடியன்.
வெள்ளடி என்ன கோழியிலே விலை ஒன்றுனா வெள்ளடி என்னென்ன?
ஆ
ஆ அது என்ன ஒற்றை கண் டேமேஜாக இருக்குது. ஈரப்பலா மரத்தையும் பாருங்கோ, இவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி. ஆனால் கீழையும் வந்து நிறைய விழுந்திருக்கு சஜி. என்ன ஏன் அப்படி இதையும் சந்தைப்படுத்துற நீங்களோ ஈரப்பலா காயம்?
ஈரப்பிளாக்கா கூடுதலா இங்க இருக்கிறாக்கள்லாம் வந்து வாங்குறது.
ப ஆ
சந்தைக்கும் சில நேரத்துல கொடுப்பேன் அப்பா. கூடுதலா இங்க இருக்கிறாக்கள் வந்து வாங்கிட்டு போயிடும். நல்லா தானே இருக்கும் ஈரப்பிளாக்கா கடிக்கும்.
நல்லா தான் இருக்குமா கறி? அப்போ நீங்கள் சாப்பிட்றது சிங்களீஸ் எல்லாம் வந்து விரும்பி கூட சாப்பிட்றவே என்ன நல்லா இருக்குமா சார்?
ம் ஈரப்பிளா அது நல்ல மிளகு தூள் எல்லாம் இடிச்சு போட்டு
ம் அதான் நான் நினைக்கிறது, இப்படியெல்லாம் இயற்கையான வளத்துலேருந்து இயற்கையானதில் சாப்பிட்டு தான் நீங்கள் நல்ல கலராக இப்போ மாறாத கலராக இருக்கிறீங்களோ?
இருக்கிறீங்க. ஆனா இந்த கக்கரிக்காய் எல்லாம் சாப்பிட்டா அந்த ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு சொல்றேன், தோலுக்கு
என்ன ஸ்கின்னுக்கோ இதில் வந்து ஃபேஸ் வாஷே இருக்குல்ல, நான் கியூக்கம்பர் ஃபேஸ் வாஷ் நல்லா உண்டு. அது மாதிரி ஸ்கின்னுக்கும் நல்லதாமோ?
அப்படி வந்து சொல்றேன். அப்ப என்னத்துக்கு சாப்பிட்றல குளிர்ச்சிக்கு குளிர்ச்சிக்கு.
ஓ உண்மைதான், குளிர்ச்சிக்கு தான் சாப்பிட்றது நல்லது. பின்ன வெளிநாட்டுக்காரருக்கு ஒரிஜினல் பொருளைன்னுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறீங்கன்னாக்கா அதுலேயே ஸ்பெஷல் இருக்குது. உண்மைக்குமே நல்ல டேஸ்டியாக இருக்குது. வயிறு ரொம்ப நான் சாப்பிட்டு நாடி இப்போ சாப்பிடல, இப்போ தந்து விடும் எனக்கு கண்டிப்பாக.
ஓ இதை தந்து விடுறேன் நான் ஒரு சொப்பின்ல போட்டு. இது இல்லை இன்னும் கொஞ்சம்
ஏன்னா நல்ல டேஸ்டியாக இருக்குது, நான் வச்சு வச்சு சாப்பிடுவேன். அம்பலம் தான் சரியான மிஸ்ஸிங்காக இருக்கு.
பிலாப்பழம் அது என்னன்னு சொன்னா அது அது மடம் பிடிச்சி கொண்டு இருக்கு. நீங்க வர நேரம் நான் பழுக்க மாட்டேன், நான் பழுத்துட்டு தான் நான் பழுத்தோன்னா கட்டாயம் மூணு சொல்லாமா
பார்த்தீங்களா? ஆ ரெண்டு விஷயம் இருக்குது. கூழாம்பழம் வந்து சாப்பிடணும், மற்றது வந்து ஆட்டு ரத்த பொரியல் வந்து அதுவும் உங்களோட கையால் சாப்பிடணும்.
ஆட்டு ரத்தம் சாப்பிடணும்
ஏன்னா நீ நல்ல இதுதான் பொட்டிப்பாவெல்லாம் செய்வேன்.
செய்வானா வந்து
நான் வந்து அப்படி செஞ்சு போட்டுலாம் சாப்பிட மாட்டேன்.
நீங்க
நீ அப்படி செஞ்சு போட்டும் சாப்பிட்றேன்னு சொல்லிக்க முன்ன கைப்பக்கம் உனக்கு பிடிச்சிருக்கேண்ணே.
அந்த ஆனா உண்மையா முதல் சாப்பிட்றேன் இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் டைம் சுபேசண்ட நாலாம் மாசம் பிறந்த நாளுக்கு தான் சாப்பிட்டேன் நான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
இந்த இறைச்சி அது இந்த நாலாம் மாசம் செஞ்சு போட்டு சும்மா சரி ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
இந்த வருஷமோ? ஓ
ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு அது அப்புறம் சாப்பிட்டு அது அப்புறம் ஆனால் ரத்த வரையும் வந்து பானோட சாப்பிட தான் ஒரு டேஸ்ட் அந்த தனி டேஸ்ட்.
அப்போ பிடிச்சது. ம் பானோட சாப்பிடுறது ஒரு இதுக்கு ஒரு விதமாக இருக்கும். நாம் வந்து தனியாக தாண்டி சொக்கு சொக்குன்னு சாப்பிடுவோம்.
ம் உங்களுக்கு தனி
மெல்லிய சூட்டோட நல்லா சாப்பிடுவோம்.
ஆ
அந்த அதுக்கே வந்து நிறைய ஐட்டம் எல்லாம் போட்டு வறுக்கணும் என்ன. அதான்.
அந்த போடுற இதுகளில் தான் இருக்குது. கடைசியாக தேங்காய் பூ போட இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மேலே தேங்காய் பூ போல தான் சாப்பிட்றேன்.
ஓ நீர் தேங்காய் பூ எல்லாம் போட்டு வறுத்த நீர் நல்ல ஒரு சமையல்காரர் தான். எங்கண்ட ஆசை இப்போ அந்த இந்தியாவுக்கு போய் விதம் விதமான சாப்பிட்றேன்டு என்ன நிறைவேறன்னு நிறைவேற்றணும்.
விதமாக சாப்பிட்றது நேரத்துக்கு நேரத்துக்கு அதை நிறைவேற்றணும் கட்டாயம். ஆனால் அதுவும் பாருங்க, இந்த இந்த இடத்துல வந்தோன்னே அந்த ஞாபகம் வந்துடும்.
இது கரெக்ட், உண்மைதான் என்ன.
இந்த முதல் முறை பீரியா அப்படித்தானே இந்த இவ்வளத்துல வந்தோடனே எங்களுக்கு அந்த
ஓ இதில் வந்துனாங்க. அதே மாதிரி இதில் வந்தோன்னா அந்த கதை எல்லாமே ஞாபகம் வருது.
ஆனா கூடுதலா ரெண்டு பேரும் சேர்ந்தா பாத்தீங்கன்னு சொன்னா வேற எந்த கதையும் கேட்க மாட்டோம்.
ஓ சாப்பாட்டுக்காக தான் வருது. சாப்பாடு ராணி என்ன நாங்கள்.
சாப்பாட்டு கதை மட்டும்தான் வரும். அதை எப்படி சாப்பிடலாம், இதை எப்படி சாப்பிடலாம் என்னன்னு. ஆனா உண்மை அந்த நானும் சரி நீங்களும் சரி மற்ற என்னோட சேர்ற ஆட்களும் சரி எல்லாரும் நல்லா சாப்பாட்டு பிரியர்கள்.
ம் எல்லாரும் ஓ அம்மா பார்க்குறேன். நீங்கள் அதுவும் வெளியிலேண்டு வழுக்கிட்டாலே நல்ல வரட்டி வரட்டியாக சாப்பிடுவீங்க.
சாப்பிட்டு
ஓகே, என்னத்தை கண்டமே சாப்பிட்டு வடிவாக இருக்கும், அதான் மிச்சம்.
சாப்பாடு தான் மிச்சம்.
சரி ஓகே, இப்போ நாங்களும் எங்கள் காணொலி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். சுபேசனை வந்து நேரடியாக பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம்.
பார்த்தோம்.
மற்றது வந்து என்ன சொல்கிறது, இப்போ சுபேசனை வந்து வடிவாக பார்க்கறதுல வந்து அதை பற்றி யாருமே கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. எதுக்கான்னு சொன்னால் உண்மைக்குமே நான் வீடியோக்கான்னு சொல்லலை. மனைவியாக இருந்து சஜியும் அப்படித்தான். அதே நேரம் வந்து சுபேசனை கிடைச்சதானா மாமா மாமியும் வந்து பெத்த பிள்ளை போல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். அப்போவுமே அதெல்லாம் வந்து எங்களுக்கு நேரமாக வந்து எல்லாம் பார்க்கக்குள்ள வந்து நல்ல சந்தோஷமாக இருக்குது. எப்பவும் போல் நான் ஸ்பெஷலி வந்து சொல்கிறது, உங்களுக்கு கிடைச்ச அம்மா மாதிரி எல்லாருக்கும் பிடிக்காது. அது ஒரு சிறந்த பெறம். அது அஸ்மிக்கும் வந்து அப்படி ஒரு அம்மம்மா கிடைச்சிருக்குது. உங்களையும் வளர்த்து போட்டு அம்மாவை பேட்டி கண்டா தான் தெரியும் சொல்லுவா.
கொஞ்சம் உப்பு தண்ணி அதான்
என்ன சொல்றீங்க அம்மா? என்ன அப்படியே வேணும் உங்களையும் எப்படி வளர்த்தாவும் இப்போ அஸ்மியும் அதே மாதிரி பெரிய பொறுப்பாக கொடுத்துட்டீங்களப்பா.
அது பாப்போம்.
அவாதானே கேட்டா வேற பிள்ளை வேணும் வேற பிள்ளை
பாத்தீங்களா என்ன சொல்றாண்டு? எனக்கு அம்மா வேற பிள்ளைன்னு கேட்டா இப்ப பெத்த அப்படியே கொடுத்து கேட்கா.
வச்சு
அவாதான் விடிய
ஆ
சாப்பிட சரியா?
எழும்பி விடிய நாங்க கொஞ்சம் தெரியுது
ஆ அதான் நான் சொல்லட்டும் அப்படின்னு.
ஆ
அஸ்மி நேசரிக்கு போய் வேற மட்டும் அம்மா அப்பா ரூம்ல தூங்குகிறவா. இது நேற்று தான் இந்த விஷயம் தெரியும். ஆ அப்போ பாருங்க
என்னன்னு சொன்னா நாங்க கொஞ்சம் லேட்டா எழும்புவோம்.
அப்பா
அப்ப அம்மா வந்து நேரத்துக்கு எழும்பி அஸ்மியா எல்லாம் குளிப்பாட்டி நேரத்துக்கு பள்ளிக்கிறோம்.
எப்படி ஒரு கொடுப்பனை வேண்டுவார். ஆனால் அது கொடுப்பேன்னு சொல்ல அம்மாவுக்கும் கொஞ்சம் இனி இளைப்பாறுதல் கொடுக்கணும்.
அம்மா அப்ப அழைப்பாடுற நேரத்துல நாங்க தான் நான் தானே பார்க்கணும்.
பார்க்குறாங்களோ என்ன செய்கிறாங்களோ அது என்ன
பாப்பா பாப்பா என்ன சொன்ன நீங்கள் சொல்லியிருக்கீங்கள இப்போ நீங்கள் இல்லாத டைமில் இப்போ அக்காட்ட அப்படி அண்ணாட்டேன்ட்டு போனா நீ அதே மாதிரி நல்ல வேலை வளமையா என்ன சொல்கிறது இப்படியோ பா செய்வா வளமையாண்ட ஆச்சரியமாக செய்வீராம எழும்பி.
தானே அப்படிதான் வேலையில அம்மா இருக்கிறபடியா கொஞ்சம் நேரம் பஞ்சு விட்டுரும்.
ஓ இல்லையன்னு சொன்னா எல்லாம் செய்வீராம் வேலையை
அது சொல்ல அம்மா இல்லாட்டி நேரத்துக்கு குழம்பி அஸ்மியை பள்ளிக்கூடம் விட்டுட்டு சாப்பாடெல்லாம் பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடும்.
சாப்பாடு தேடு
அப்புறம் இரவு சாப்பாடு வந்து ஏழு மணி எட்டு மணிக்கு முடிச்சுட்டு
சூப்பர். அப்படி ஒரு சிறப்பு தன்மை பண்ணும். சில பேர்ல உள்ள பழக்கம் என்னக்கா நடைமுறையா அதையே கையாண்டுடுவினம். அம்மா செய்கிறாண்டு பஞ்சு குணம் வந்துட்டு சுவேசன் போய் கடையில சாப்பாடு காட்டிட்டு வாமன்னு சொல்லிடுவாங்க.
அப்படிதான் சாப்பிட. ஆனா இப்ப எல்லாம் இந்த முதல் ஒரு ஒரு வயசுல வந்து ஒரு ஆசை இருந்தேன் நான் கடை சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்ன மாதிரி.
ஆனா ம் கடை சாப்பு
ஆனா இப்ப இப்ப சாப்பிட்டு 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 இப்ப எப்பயாவது இருந்துட்டு சாப்பிடலாம், அந்த நெடுக சாப்பிடல.
ஓ சாப்பிட்டு இருந்துட்டு
இப்ப
அந்த கடை
சாப்பிடலாம் நடுக சாப்பிட
இப்ப என்னன்னு சொன்னா வீட்டுல நல்ல வடியா
சாப்பாடு தான் சாப்பிட காசு அந்த வீ கடை சாப்பாடு சாப்பிட்றது வீண் காசு.
என்னம்மா? ஓ வடிவா சமைக்கலாம்.
அந்த காசு வடிவாக சமைக்கலாம்.
சமைக்க அதோட வடிவா டேஸ்டாக சமைச்சு நாங்களே சாப்பிடலாம்.
ம் டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடலாம் விதம்
சில நேரம் இந்த ரைஸ் எல்லாம் கண்ணா அபிங்கி இருக்கா, சில நேரம் சில நேரம் கடுப்பாயிரும்.
ஓ உண்மைதான்.
என்ன சொல்லுவாங்க அவன்
மற்றது வந்து சில கடையில் போய் உங்க தம் பிரியாணி என்று சொல்லுவாங்க. ஏன்னா நான் நினைக்கிறேன் என்ன வெறும் சொல்லில தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி உண்மைக்குமே அப்படி தம் பிரியாணி மாதிரி இருக்காது.
பனோலை பட்டியா சாப்பிடுனீங்க பனோலியில பிரியாணி அதுக்கும் போக சாப்பிடுங்க, கட்டாயம் போய் சாப்பிடுவாங்க.
இல்லை ஆ இல்லை இல்லை அந்த கடைக்கு இன்னும் போயில்லை. ஆ போ டேஸ்ட்டாக தான்.
அது நல்லா டேஸ்டாக இருந்தது.
இப்போ கிட்டடியா போன கிழமை சுவாச சுண்ணாத்துல வந்து தம் பிரியாணின்னு சொல்லி கட்டிக்கொண்டான். அப்போ நான் பாசல சொன்னேன் இந்த வெறும் சொல்லில தான் இருக்கும்னு சொல்லி.
டேஸ்ட்
உண்மைக்குமே டேஸ்ட்டே இல்லை, அப்படியெல்லாம் தாண்டி இருக்குது. சரி, என்ன ஒரு விதமாக தாண்டி இருக்குது.
சாப்பிட்டு சாப்பாடு
ஓகே சரி, சுவேசனையும் வந்து பார்த்தது எங்களுக்கு நல்ல சந்தோஷம். உங்களுக்கும் சந்தோஷமோ?
சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம் தானேன்னு சொல்லுங்க.
சந்தோஷம்.
இப்போ ஒரு இது நடந்ததுன்னு சொன்ன உடனே வந்து பார்த்துட்டு உண்மையாக தானே அவருக்கும் ஒரு ஆறுதல் தான். அண்ணா வந்து பார்த்துட்டு அண்ணா வடியா விளக்கம் கேட்டுட்டு வடியா போகிறே இல்லையோ
நான் சொன்னேன், நான் இப்போ சுவேசன் வந்து உள்ளுக்கு எடுக்கிற குளுச மாறுதோ இல்லையோ, இப்போ ஒவ்வொரு உறவுகளாக போய் தண்டேக்குள்ளே அவர்கிட்ட வேலை சீக்கிரத்தில் சுகமாகணும்னு சொன்னால் நேராக போய் என்ன சொல்லிவிட என்னன்னு சொன்னால் கதைச்சாலே குணமாக இருந்துச்சு அப்படின்னு இருக்கும்.
சுகமா இந்த இருக்கு
அப்போ அப்படி சென்டிமெண்ட்டாக பார்க்கலாம் உண்மையாக ஒரு ஒரு இப்படியான டைமில் உறவுகள் வந்து நேராக பார்த்து ஒரு ஆறுதல் வார்த்தை கொடுக்கக்குள்ள அது பிரம்மான ஒரு எனர்ஜி ஒன்று வரும்.
வேறும்.
அப்படித்தான் இருக்கணும். ஓகே, சந்தோஷம். நாங்களும் சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சஜி.
பாய்.
பாய்.
அஸ்மி இப்போ எங்கே ரெடி ஆயிட்டீங்க? டியூஷனுக்கோ? ஆ அப்படியே நல்ல என்ன சொல்கிறது, நாவல் கலரில் சட்டை, நாவல் கலரில் செருப்பு, அதான் நான் கையில் காசு வந்து வடிவாக சாப்பிட்டு இன்றைக்கு கறிக்காய் சாப்பிட்டாச்சு. அப்படியே இப்போ இளநீ குடிக்கணும்னு எனக்கு யார் ஞாபகப்படுத்தணும்னா அஸ்மி அஸ்மியான்னு சொல்லிட்டு பிரியமா அந்த மரத்து இளநீ டேஸ்ட்டாக இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் வழுக்கலை நிறைய வருமாண்டு. சரின்னு இப்போ எனக்கும் எல்லாம் பிடிக்கும் தானே உண்மைக்குமே. ஆ அப்படி இருக்கு இளநீ. ஃபுல்லாக குடிச்சிட்டு அடுத்த கட்டம் வழுக்கல்.